அவங்க விஜய் தளபதி சாரும் அதான் சொல்லியிருக்காங்க, அவன் இனிமே வேலைக்கு போகக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வந்தது ரொம்பவே thanks. ம். வேலைக்கு போகக்கூடாது, படிக்கணும். படிச்சு டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறல, கண்டிப்பா டீச்சர் ஆகணும், சரியா?
ஆமா. ஆ.
எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ண போறோம். அதான் எங்களோட வேலையை, சரிங்களா?
சரி சரி. சரி.
அண்ணன் வந்துட்டாரு, பின்னாடி தம்பி நான் வந்துட்டேன்க்கா, சரிங்களா?
சரி.
உங்களுக்கு கட்டிலு வாங்கியிருக்கேன்க்கா, சரிங்களா?
ஆ.
மெத்தை வாங்கியிருக்கேன், நீங்க படுக்கிறதுக்கு மெத்தை கட்டிலு வாங்கியிருக்காக்கா.
சரி.
3 லிட்டர் குக்கர், வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டாங்கக்கா, சரிங்களா?
சரி.
அது மாதிரி உங்களுக்கு இது பசங்களுக்கு ட்ரெஸ் வந்து தீபாவளிக்கு நான் எல்லாருக்குமே மூணு பசங்களுக்குமே ட்ரெஸ் நான் எடுத்து வந்துட்டேன்.
சரி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரீசெண்டாக ஒரு விஷயம் ட்விட்டரில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீயா நானா நிகழ்ச்சி லேட்டஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிபேட் ஒன்று நடந்திருக்கு. வாழை படத்தோட டைரக்டர் மாரி செல்வராஜ் வந்து கெஸ்ட்டாக வந்திருந்தார். ஸோ அதில் நிறைய தரப்புகள் பேசும்போது ஒரு சின்ன விஷுவல் மட்டும் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. இது என்னடான்னு சொல்லி தளபதி விஜய் நான் மென்ஷன் பண்ணி நிறைய பேர் ட்விட்டரில் நன்றி தெரிவித்தாங்க. அப்போ அதில் போய் பார்க்கும்போது தான் விஷயம் தெரியுது. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நீயா நானில் ஒரு தம்பி ஒருத்தர் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து எலும்பு வந்து தேஞ்சு இருக்கிறனால வேலைக்கு போக முடியாது. அதனால் அவர் படிச்சுக்கிட்டே வேலையை பார்த்துட்டு அந்த குடும்பத்தை பார்க்குறாங்க. அம்மாவை ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்கணும்னு அதை கேட்கும் போதே நமக்கு நிஜமாவே ஒரு எமோஷ்னலாக இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவை தளபதி விஜய் அண்ணன் பார்த்துருக்காரு. அந்த ஷோவை பார்த்துட்டு இம்மீடியட்டாக அது அந்த ஊரில், அதாவது கோவில்பட்டி அவங்க ஊர், அங்கே யார் இருக்காங்களோ அவங்கள போய் பார்க்க சொல்லி அகில இந்திய பொதுச் செயலாளர், அதை கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் கிட்ட சொல்லி, ஆனந்த் சார் இம்மீடியட்டாக அந்த ஃபேமிலிக்கு ஃபோன் மூலிமா தொலைபேசி மூலிமா தொடர்பு கொண்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் வாங்கி தளபதி டைரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டு விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் மளிகை சாமான் எல்லாமே வந்து கொடுத்துட்டு, இனிமேல் உங்கள் பையனுக்கு இந்த கோர்ஸ் இப்போ படிச்சுட்டு இருக்கிற கோர்ஸ் முடிகிற வரைக்கும் அதோட ஃபீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக தலைவர் அதை விஜயண்ணன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ பிஸியில் இருக்கிற கட்சி கொடி அறிமுகப்படுத்துகிற பிஸி, மாநாடு பிஸி, அடுத்த படத்தோட ஷூட்டுக்கு போகணும், கோட்டு படம் ரிலீஸ் ஆகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிஸியில் இருக்கிற ஒரு மனிதர் டிவியில் ஒரு ஷோ பார்த்துட்டு அந்த குடும்பம் கஷ்டப்படுது, நிஜமாலே அந்த குடும்பம் கஷ்டப்படுது, கோயில்பட்டியில் இருக்கிற நிர்வாகிகளை கூப்பிட்டு அவங்கள இம்மீடியட்டாக போய் பாருங்கன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களும் பணமும் போட்டு வர்றாருன்னா இது யார் பண்ணுவா? இவர் இது மட்டும் பண்ண இந்த விஷயம் வெளியே வந்துச்சு. ரீசன் என்னன்னா, அவங்க வீடியோ பண்ணி கொடுத்துட்டாங்க. வீடியோ பண்ணி இந்த மாதிரி விஜய் அண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தெரியாத எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அண்ணா நகரில் ஒரு வீடு எரிஞ்சுது. அது ஏன்னா நான் இங்கே வில்லிவாக்கத்தில் இருக்கிறனால எனக்கு அந்த பகுதி தலைவர் தெரியுன்றனால அந்த விஷயம் தெரியுது.
மீடியாலையும் டிவிலெல்லாம் இந்த நியூஸ் வரல. EVP film சிட்டியில் விஜய் அண்ணா வந்து ஷூட்டிங்கில் இருந்தார். அப்போது அண்ணா நகரில் ஒரு 3 வீடு எரிஞ்சுது. இமீடியட்டாக அந்த ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு அவர் ஷூட்டில் இருக்கிறதுனால நேரடியாக அவங்கள வர வச்சு அவங்களுக்கு செக்கு கொடுத்து அங்கே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்து அங்கேருந்து அமுச்சு வச்சார். இது யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த ஸ்பாட்டில் EVP film city வெளியே நான் இருக்கேன் அன்றைக்கி. அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு போகும்போது மாவட்ட தலைவர் கூட நான் போயிருந்தேன். ஸோ அப்போ அந்த விஷயம் எனக்கு தெரியுது. இந்த மாதிரி தெரியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்குது தெரியுமா? நிஜமாலே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு தலைவர் கீழே ஒரு தொண்டனாகவும் ஒரு தோழனாகவும் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி. இந்த விஷயம் தெரிஞ்சோடனே கழக தோழர்கள் அங்கே லோக்கலில் இருக்கவங்கெல்லாம் அவங்கள போய் சந்திச்சுட்டு, விஜயன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கோவில்பட்டி சார்பாக நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம். நிறைய நண்பர்களை போயிட்டு உங்களுக்கு தேவையான இந்த மெத்தை, அவங்களுக்கு இடுப்பு வலிலாம் சொல்லுவாங்க, மெத்தை, தலகாணி, அடிப்படைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவங்க போய் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது எங்கள் அண்ணன் எங்கள் எப்படி வழி நடத்தியிருக்காரு, ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு நபருக்கு ஒரு பிரச்சனைனா அதை எப்படி சால்வ் பண்ணுறது, இது எந்த கட்சிக்காரனும் பண்ணுவானான்னு எனக்கு தெரியாதுங்க, சத்தியமாக சொல்கிறேன்னு தெரியாது. போஸ்ட் அடிக்கிறது, தெருமுனையில் டிராஃபிக் ஜாம் பண்ணி கூட்டம் போடுறது, அவங்கள பற்றி பெருமையாக பேசுறது, எதிர்கட்சியை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, இது மட்டும்தான் அரசியல்வாதிங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டார்கெட் இது வந்து விஜய் அண்ணன் வந்து பக்காவாக பண்ணியிருக்காரு. இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த வீடியோ பண்ணுறதுல. ஸோ அந்த அவங்க ஃபேமிலி பேசின ஃபூட்டேஜை நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி ஃப்ரெண்ட்லேயும் போடுறேன், எண்ட்லேயும் போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி ஒரு நீயா நானா ஷோவில் வந்ததுக்கு விஜய் அண்ணன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும்போது அவர் 2026 ஒரு சீட்டில் உட்காந்துட்டாருன்னா நம்ம தமிழகத்துக்கு என்னென்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்லி தெரிய தேவையில்ல, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன கருத்துக்களாக இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்தலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த வீடியோ வைரலான வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகம் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
சமீபத்தில் இப்போ விஜய் டிவி நீயா நானா நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். என் மகன் வந்து வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருக்கான், படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இதுக்காண்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது சார் தளபதி ஐயா அவங்க வந்து பார்த்து எங்களுக்கு உடனே விஜய் டிவியில் இன்னைக்கு தான் ஒளிபரப்பு பண்ணாங்க. பார்த்து அரை மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு அங்கேருந்து அவங்க செயலாளர் தளபதியோட செயலாளர் ஆனந்தண்ணன் பார்த்து இங்கே கோவில்பட்டியில் இருக்கிற சுரேஷ் சத்யா அவங்ககிட்ட சொல்லி எங்கள் வீட்டுக்கு 10 நிமிஷத்தில் எங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என் மகன் எங்கள் டிவியில் பேசினா அதை அவங்க அவ்வளோ இதாக கவனமாக பார்த்து எனக்கு எலும்பு தேய்மானம் இருக்கிறதுனால உடனே எனக்கு மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு மெத்தை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டுக்கு தேவையான சாமாங்க, பணத்துக்கு சாமாங்க, ஒரு மாதத்துக்கு தேவையான சாமாங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என் மகன் படிக்கிறதுக்கு 3 வருஷத்துக்கு தேவையான காலேஜ் அவன் படித்து முடிக்க தண்ணி நாங்களே பார்த்துக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தளபதி சாருக்கு ரொம்ப நன்றி. பணம் அக்கௌண்ட்ல எங்களுக்கு 25,000 போட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என் மகன் பேசுனது அவங்க பார்ப்பாங்க, அதாவது தளபதி சார்லாம் பார்ப்பாங்க, நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. அவங்க பார்த்து அவங்க மூலியமா எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி கிடைச்சிருக்குமே. ஒரு மாதத்துக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஜாமான், அரிசி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போறோம்னே தெரியல. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தளபதி சார்.
எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ண போறோம். அதான் எங்களோட வேலையை, சரிங்களா?
சரி சரி சரி
அண்ணன் வந்துட்டாரு, பின்னாடி தம்பி நான் வந்துட்டேன்க்கா, சரிங்களா?
சரி.
உங்களுக்கு கட்டில் வாங்கியிருக்கேன்க்கா, சரிங்களா?
ஆ
மெத்தை வாங்கியிருக்கேன், நீங்க படுக்கிறதுக்கு மெத்தை கட்டில் வாங்கியிருக்காக்கா.
சரி சரி
3 லிட்டர் குக்கர், வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டாங்கக்கா, சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு இது பசங்களுக்கு ட்ரெஸ் வந்து தீபாவளிக்கு நான் எல்லாருக்குமே மூணு பசங்களுக்குமே ட்ரெஸ் நான் எடுத்து வந்துட்டேன்.
சரி சரி
அது நான் போடுற பிராண்டு, நான் போடுற ஷர்ட்லாம் எங்க எடுப்பேன்னு பசங்க கேட்பாங்க.
சரி
நான் போடுற அதே பிராண்டை பசங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன். தீபாவளிக்கு என் ட்ரெஸ் தான் பசங்க போடணும், தீபாவளிக்கு என் ட்ரெஸ் தான் பசங்க போடணும், சரிங்களாக்கா?
சரி சரி. ரொம்ப சந்தோஷம்.
ஓகேக்கா, ஓகேக்கா. தம்பி நல்லா படி, ஓகேவா? ம், ஓகேவா? ம், சரிக்கா. வந்தது ரொம்பவே thanks.
சரி, அவங்க விஜய் தளபதி சாரும் அதான் சொல்லியிருக்காங்க, அவன் இனிமே வேலைக்கு போகக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், வேலைக்கு போகக்கூடாது, படிக்கணும். படிச்சு டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறல, கண்டிப்பா டீச்சர் ஆகணும், சரியா?
ஆமா, அவங்களுக்கு நன்றி.
சரி,
நீங்க வீடியோ பார்த்து வந்து நீங்க சொன்ன மாதிரி அவங்க இதுல நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்க.
கண்டிப்பா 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 ஹெல்ப் பண்ணுவோம்க்கா.
உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. எப்படிங்க?
இனிமே நாங்க விஜய் ரசிகம் கட்சி வரப்போது நாங்க ஃபுல்லா எல்லாருக்குமே ஹெல்ப் தான் பண்ண போறோம்க்கா, சரிங்களா?
சரி சரி சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுக்கும் நாங்க தம்பியும் பார்த்து போனாங்க, சரிங்களா? எங்க தம்பி தான், சரிங்களா?
சரி சரி. ஆ சரி சரி, thank you.
ஓகேக்கா, தேங்க்யூக்கா. ம்.
மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
ஓகே ஓகே. சரியா?
வாங்கிக்கோ வெற்றி, வாங்கிக்கோ.
ஓகேவா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிக்கா, சரிக்கா.
நீங்க தளபதி சார் மூலியமா நீங்க வந்து எங்களுக்கெல்லாம் உதவி பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லா படி, சரியா?
சரி.
ஓகேடா.